Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜூவி நாளிதழில் கழுகார் பகுதியில வந்து விஜய்க்கு சம்மன் அளித்து ஆழம் பார்க்க போகிறதா டெல்லி அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது இந்த கரூர் விவகாரத்துல ஏற்கனவே சிபிஐ விசாரணைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. ஆதவ் அர்ஜுன், நிர்மல் குமார், மதியழகன் உள்ளிட்டவங்க எல்லாம் டெல்லிக்கு மீண்டும் சம்மன் அளித்து அழைக்க சிபிஐ திட்டமிட்டிருப்பதாக ஒரு தகவல் சொல்றாங்க. இது போக விஜய்க்கும் சம்மன் அனுப்புவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது கரூர் சம்பவத்தில் நடக்கக்கூடிய அந்த சிபிஐ விசாரணையில் வழக்கமான ஒரு நடைமுறை தானா, அல்லது இதில் வேறு ஏதேனும் அரசியல் காரணங்கள் இருக்கிறதா?
இல்ல, இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறத நான் பாக்குறேன். அதாவது வந்து சிபிஐ வந்து இந்தியாவில வந்து எல்லா மாநில தலைநகரங்களையும் இருக்கு. அதே மாதிரி முக்கிய நகரங்கள்லையும் சிபிஐ இருக்கு. தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல இருக்கு, மதுரையில இருக்கு, திருச்சி, சென்னையில இருக்கு, எல்லா இடங்களையும் சிபிஐ அலுவலகங்கள் இருக்கு. ஸோ சம்பவம் நடந்தது வந்து கரூர்ல. கரூர் அந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல மதுரை இருக்கு, மதுரையில சிபிஐ அலுவலகம் இருக்கு, சென்னையில சிபிஐ அலுவலகம் இருக்கு. கரூர்ல இவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சுட்டாங்க ஏற்கனவே. பத்து மணி நேரத்துக்கு மேலெல்லாம் விசாரிச்சாங்க இவங்களெல்லாம் கூப்பிட்டு. விசாரிச்ச பிறகு இப்போ வந்து அவங்க அடுத்தபடியா கூப்பிடணும்னா சென்னைக்கு கூப்பிடலாம், இல்ல மதுரைக்கு கூப்பிடலாம். எதுக்காக டெல்லி கூப்பிடுறாங்கன்ற ஒரு முக்கியமான விஷயம் அங்க இருக்கிறத நம்ம பாக்குறோம் நம்ம. அதனால இது வந்து வழக்கமான நடைமுறைன்னு என்று சொல்ல முடியாது. அவர்களை சென்னைக்கே அழைத்து விசாரித்திருக்கலாம். ஜூரிஸ்டிக்ஷன் அந்த எல்லைக்குட்பட்ட பகுதிகளை விசாரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது எதற்காக டெல்லிக்கு இவங்களை கூப்பிடணும்? இவங்க இவங்களுக்கு பயணப்படியெல்லாம் கொடுக்க போறாங்களா? கூப்பிட்டு என்ன செய்ய போறாங்க? இல்ல என்ன எந்த ஐடியால கூப்பிடுறாங்க? டெல்லியில முழுக்க வந்து அங்க தமிழ் ஆபீசர் கூட அங்க என்கொயர் பண்ணலாம், அது வேற விஷயம். பட் தமிழ்நாடு ஜூரிஸ்டிக்ஷன்ல சிபிஐ அலுவலகங்கள் இருக்கும்போது டெல்லிக்கு எது கூப்பிடுறாங்க? ஸோ இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு உள்கூத்து இருக்குமோன்னு ஒரு சந்தேகப்படுறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்குன்றது என்னுடைய கருத்து. ஆக்சுவலா
இல்ல, இப்ப இந்த அதுல உள்குத்துன்னா வேற என்ன விஜய்க்காக சிபிஐ மூலியமா என்ன நடந்துரும்னு நினைக்கிறீங்க?
தவெகவுக்கு வந்து சிபிஐ மேல நம்பிக்கை கிடையாது. அவங்க வந்து சிபிஐ யாரு, அது பாஜக அப்புறம் ஆர்எஸ்எஸ் ஓட அந்த பின்னணியில தான் அது இருக்கு அப்படின்ற மாதிரி ஏற்கனவே அவங்க பேசியிருக்காங்க. ஆக்சுவலா ஆர்எஸ்எஸ் பாஜகவோட ஆட்கள் தான் வந்து சிபிஐன்னு விஜயே பேசியிருக்காரு ஆக்சுவலா. ஸோ அதனால சிபிஐ மேல அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அவங்க சுப்ரீம் கோர்ட்ல கேட்டது உயர்மட்ட குழு. அந்த உயர்மட்ட குழுல யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை சாராத தமிழ்நாடு கேடர் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் இருக்காங்க, ஒரு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி இருக்காரு. ஆனா அடிப்படையில பாத்தீங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் தான் ஆக்டிவா இந்த சிபிஐயோட விசாரணை வந்து மேற்பார்வையிடுறாங்க. அதனால அந்த பாயிண்ட்ல வரும்பொழுது இந்த விசாரணை இதுவரையும் வந்து கரூரில் இருக்கிற லோக்கல்ஸ் எல்லாரையும் என்கொயரி பண்ணிட்டாங்க, கிட்டத்தட்ட இந்த தாவேக்கால இருந்து எல்லாரையும் விசாரணை பண்ணிட்டாங்க. ஆனால் விஜய் வந்து விசாரிக்கல. விஜயை விசாரிக்காத இருக்கிற விஷயம் வந்து இன்னும் ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்கு. ஒருவேளை தேர்தல் நெருக்கத்துல விஜயை கூப்பிட்டு விசாரிச்சு அது ஒரு இப்ப இவங்க கூப்பிடுறாங்க இல்லையா டெல்லிக்கு, இவர்கள் மூலமாக ஏதாவது விஜய்க்கு மெசேஜை கன்வே பண்றாங்களா? ஏன்னா வந்து பாஜக வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடா இருக்காங்க. அதிமுகவோ பாஜக கூட்டணி வெற்றி பெறாது, அதுல கூட்டணி சேரத்துக்கு ஆளுங்க ரொம்ப குறைவா இருக்காங்க, எப்படியாவது தாவேக்காவை பிடிச்சி உள்ள போட்டுடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. ஆனா தவெக வந்து கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு அவங்க கம்ப்ளீட்டா விலகியே இருக்காங்க. பாஜக வந்து ரொம்ப கடுமையா அட்டாக் பண்ணாட்டி கூட அதோட கூட்டணி வைக்கிற அளவுக்கு இன்னும் அவங்க வந்து வரல ஆக்சுவலா. ஸோ அதனால வந்து பாஜகவோட கூட்டணி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவா இருக்கிற சூழல்ல எப்படியாவது அவரை பிடிச்சி வலையில இழுத்து போட்டுறணும்னு ஒரு எண்ணம் வந்து பாஜகவுக்கு இருக்கு. பாஜக இல்லாத அதிமுகவோட வேணா ஒரு கூட்டணி வைக்கிறதுக்கு தவெக ரெடியா இருக்கலாமே தவிர பாஜக இருக்கிற இடத்துல வரதுக்கு அவங்க ரெடியா இல்லை. அப்போ பாஜக என்ன பண்றாங்க, ஏதாவது ஒரு வழியில வந்து விஜயை மிரட்ட முடியுமா? ஏற்கனவே விஜய் மேல இன்கம் டாக்ஸ் போன்ற விஷயங்கள்லாம் அவர் எப்படி நெய்வேலியிலேருந்து அவர் எப்படி கூட்டிட்டு வந்தாங்கலாம் நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது இப்போ இந்த கரூர் சம்பவத்துல வந்து இவங்களை கூப்பிட்டு விசாரிச்சு தேர்தல் நெருக்கத்துல ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க வச்சுக்கோங்க சிபிஐ கோர்ட்ல. அதாவது வந்து இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபைல் பண்ண அந்த எஃப்ஐஆர் பேர்ல தான் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த எஃப்ஐஆர்ல முதல்ல வந்து விஜய் பேர் கிடையாது. அப்போ தேர்தல் நெருக்கத்துல கோர்ட்ல ஒரு அறிக்கை ஃபைல் பண்ணாங்கன்னா இது மாதிரி கூட்ட நெரிசல் காரணமாகத்தான் விஜய் ரொம்ப லேட்டா வந்தாரு, அவங்க சரியா ஏற்பாடு பண்ணல, அவங்களுக்கு எதிர்பார்த்ததுக்கு மேல அதிகமான கிரௌடு வந்து அதை அவங்க லேட்டா வந்தாங்க, அதனால வந்து அவங்களுக்கு வந்து வாட்டரும் கொடுக்கல, ஃபுட்டும் கொடுக்கல, ஒன்றும் பண்ணல, இந்த மாதிரி நான் போலீஸ் போட்ட நிபந்தனைகள் பதினோரு நிபந்தனைகள்ல அவங்க பல விஷயங்களை ஏற்கவே இல்லை, இப்படி பல விஷயங்களை சொல்லி அவங்க ஒரு அறிக்கை கொடுத்துட்டாங்க வச்சுக்கோங்க. அது வந்து நாற்பத்தோரு பேர் மரணத்துக்கு காரணம் விஜய்ன்ற ஒரு அழுத்தமான எண்ணம் வரும் இல்லையா? அப்ப அந்த எண்ணம் வந்து அது விஜய்க்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவை கொடுக்கும். இந்த இடத்துல பாஜக ஏதாவது உள்கூத்து பண்றாங்களோன்ற ஒரு எண்ணம் நமக்கு வருது ஆக்சுவலா. ஆனா விஜயை கூப்பிட்டு என்கொயர் பண்ண பிறகுதான் நமக்கு முழுசா இருபத்தி எட்டாம் தேதி வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணோம். ஆனா இருபத்தி எட்டாம் தேதி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்களா தெரியல. ஏன்னா இப்ப கூப்பிடுறத பாத்தீங்கன்னா இவங்க கூப்பிட்டு போய் பேசி வரத்துக்குள்ள அது இன்னும் முடிஞ்சிடும். அதனால விஜயை என்கொயர் பண்ணாத சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண முடியாது, அது எக்ஸ்டென்ஷன் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இல்ல இன்டரிம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறதுனால இதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. ஆனால் இதற்கு விஜய் பயப்படுவாரா, பயப்பட மாட்டாரா, பாஜகவுக்கு சவால் விடுவாரான்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வலையை வீசியிருக்காங்க விஜய் மேல, வலைய மாட்டுவாரா மாட்ட மாட்டாரான்னா இப்போ நடக்கிற சில விஷயங்கள் பார்க்கும்போது வலை வந்து அவர் பக்கத்துல போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அதாவது வந்து திருப்பரங்குன்றம் விஷயத்துல கருத்து எதுவும் சொல்ல மாட்டேன்றார், யோசிக்கிறார். மகாத்மா காந்தி திட்ட விஷயத்துல கருத்து எதுவும் சொல்ல மாட்டேன்றார், யோசிக்கிறார். நாடு முழுக்க கிறிஸ்துமஸ் அன்னைக்கு சர்ச்சைக்கு போறார். இன்னொரு பக்கம் நாடு முழுக்க பல மாநிலங்களில் கிறிஸ்தவர்கள் தாக்கப்படுகிறார்கள், குழந்தைகள் உட்பட தாக்கப்படுகிறார்கள், உடல் ஊனமுற்றவர்கள் மாற்றுத்திறனாளிகள் உட்பட தாக்கப்படுகிறார்கள். ஆனா வாயை மூடிட்டு நான் மத நல்லிணக்கத்துக்காக நூறு சதவீதம் உறுதியாக இருப்பேன்னு சொன்ன விஜய் வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கார். இதெல்லாம் பார்க்கும்போது பாஜக வலை வீசுகிறது, வலை விஜயை நெருங்கி விட்டதோ என்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வருது.
இந்த திமுக கூட congress கூட்டணியில இருக்கு, அதுக்கான பேச்சுவார்த்தை நட அமைக்கப்பட்ட குழுவும் கிரீஷ் சோடங்கர் தலைமையில் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து பேசினார்கள். ஆனாலும் அந்த கூட்டணி இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு சொல்ற அளவுக்கு இல்லாம காங்கிரஸ்குள்ளே இருந்தே தாவேக்காவுடன் கூட்டணி என்ற அந்த சலசலப்பு அடங்காம தான் இருக்குது. இந்த நிலையில congress மூத்த தலைவர் முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து பேசியிருக்கிறார். இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு இல்ல ஒரு அரசியல் ஏதாவது பேசினாங்க அப்படின்றது எடுத்துக்கிறதா, இல்ல இந்த கூட்டணி சம்பந்தமான முக்கியமான விஷயங்கள் ப சிதம்பரம் சந்திப்பில் அடங்கியிருக்குது அப்படின்னு பார்க்க முடியுதா?
இல்ல, அதாவது இந்த congress ல இருக்கிற அந்த திமுக வெறுப்பு இருக்குல்ல, அந்த திமுக வெறுப்பு வந்து சில பேர்ட்ட இருக்கு congress ல. அது வந்து வேலுசாமி போன்றவர்கள் அதுல அடக்கம் ஆக்சுவலா. ஏற்கனவே மாணிக் தாக்கூர் அவங்களுக்கெல்லாம் வந்து ஜோதிமணி அவங்களுக்கெல்லாம் லோக்கல்ல பல பிரச்சனைகள், அதனால திமுக எதிர்ப்புல இருந்தாங்க. அப்புறம் அந்த கமிட்டி போட்ட பிறகு அவங்க அடங்கி போயிட்டாங்க. ஆனா கன்னியாகுமரி congress மட்டும் கொஞ்சம் திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்புன்னு சொல்றதை விட தவேகாவோட போனா பெட்டர் அப்படின்ற நினைப்புல அவங்க இருக்காங்க. இப்ப அருமனையில வந்து கிறிஸ்துமஸ் விழா நடந்தது, அதுல அங்க இருக்கிற லோக்கல் எம்எல்ஏக்கள், congress எம்எல்ஏக்கள்லாம் கலந்துக்கல. ஆனா அதே சமயம் பாத்தீங்கன்னா congress மாவட்ட தலைவர்கள்லாம் போய் கலந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கலந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அங்க கிறிஸ்டியனோட ஓட்டு ரொம்ப முக்கியம்னால கலந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த காங்கிரஸ்காரர்கள் ஒரு விஷயத்தை மறந்துறாங்க. அது திமுக மேல அவங்களுக்கு பல வெறுப்புகள் இருக்கலாம், பல கோபங்கள் இருக்கலாம், உள்ளூர்ல பல பிரச்சனைகள் இருக்கலாம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட அடிப்படையான விஷயம் என்னன்னா நேஷனல் லெவல்ல இந்தியா கூட்டணியில திமுகவும் congress உம் ரொம்ப நெருங்கி இருக்கு ஆக்சுவலா. பாராளுமன்ற நடவடிக்கைகள் பலவற்றில் ரெண்டு பேரும் நெருங்கி தான் வேலை செய்யறாங்க ஆக்சுவலா. அப்படி இருக்கும்போது இங்க இருக்கிற லோக்கல் காங்கிரஸ்காரங்க தலைமை என்ன உணர்வோடு இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. கடந்த மூன்று தேர்தலாக வெற்றியை பார்த்து கொண்டு வருகிற ஒரு கூட்டணியிலிருந்து என்ன வாக்கு வங்கின்னு தெரியாத vijay கூட்டணிக்கு போகும்னு ஆசைப்படுற காங்கிரஸ்காரர்கள் இருட்டு அறையில் குருட்டு பூனையை தேடுகிற ஒரு உதாரணத்துக்கு சரியான நபர்கள் ஆக்சுவலா. இருட்டு அறையில வந்து ஒரு கண்ணு தெரியாத பூனை எப்படி தேடுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் நிலைமை ஆக்சுவலா. அதனால வந்து யதார்த்த நிலைமை என்னன்னு பார்க்கணும். அதை புரிஞ்சுட்டு இருக்காரு சில ப சிதம்பரம். அதுதான் வந்து தலைமையோட நிலைமையை எடுத்து சொல்றதுக்காக தான் அவர் வந்து சிஎம் சந்திச்சார். சிஎம் வந்து அவர் தெளிவா சொல்லிட்டார், இந்த மாதிரியான பலவிதமான பிரச்சனைகள் வந்து இங்க உள்ளூர் காங்கிரஸ்காரங்க பேசிட்டு இருக்காங்க, மீடியாக்களை இதை எடுத்து அதிமுக பாஜக ஐடி விங் வந்து இதை பெருசா ப்ளோ பண்றாங்க, இது வந்து எங்க கட்சி தொண்டர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும், நாளைக்கு அவங்க தேர்தலில் வந்து உழைக்கணும், உங்க கட்சியோட சேர்ந்து உழைக்கணும், அதனால இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நீங்க வந்து மேலிடம் வந்து எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்க இது மாதிரி உள்ளூர் காங்கிரஸ்காரங்க இந்த மாதிரி பேசியிருந்தாங்கன்னா நாளைக்கு எங்களுக்கு பெரிய பிரச்சனையாயிடும், தேர்தலுக்கு அப்புறம் யார் வின் பண்ணியிருக்காங்க, யார் தனியா ஆட்சி அமைக்க போறாங்க, யாருக்கு வந்து இழுபறி நிலைமை இருக்குன்னா தேர்தலுக்கு அப்புறம் பாத்துக்கலாம், தேர்தலுக்கு முன்னாடி நம்ம சேர்ந்து உழைக்க வேண்டிய இருக்கு ரெண்டு பேரோட வெற்றியோட, அதனால நீங்க வந்து கிளியர் பண்ண வேண்டியிருக்குன்னு மேலிடத்துக்கு சொன்ன பிறகு சிதம்பரத்தை அனுப்பிச்சு அவங்க கிளியர் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமும் கன்னியாகுமரியில் இருக்கிற காங்கிரஸ்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா அங்க இருக்கிற கடற்கரை ஓரத்துல இருக்கிற கிறிஸ்துவ இளைஞர்கள் அவங்க vijay சைடு இருக்காங்க, அவங்க ஓட்டு போடாம வின் பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா தவறான ஒரு பார்வை. congress எந்த கூட்டணியில இருக்கோ அந்த கூட்டணிக்கு கிறிஸ்தவர்கள் வாக்களிப்பார்கள். அதுவும் பாத்தீங்கன்னா இப்ப நாடு முழுக்க நடக்கிற கிறிஸ்தவர்கள் மேலான தாக்குதல் பாத்தீங்கன்னா congress தவிர நேஷனல் லெவல்ல இதை யாரும் எடுத்து பேசுறதுக்கு ரெடியா இல்லை. இங்க திமுக மட்டுமே அதை எடுத்து பேசுறதுக்கு ரெடியா வாயை மூடிட்டு இருக்காரு vijay. இந்த மாதிரி சூழலை காங்கிரஸ்காரங்க புரிஞ்சுக்கணும். congress எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தான் சிறுபான்மையோர் ஓட்டு போடுவாங்க. அதனால கன்னியாகுமரி காங்கிரஸ்காரர்கள் ஒரு தவறான ஒரு மாயையில சிக்கியிருக்காங்க ஆக்சுவலா. அதுல இருந்து அவங்க மாத்திக்கணும் அப்படின்றது திமுகவுடைய பாயிண்டா இருக்கு. அதை அவங்க சிதம்பரத்திட்ட சொல்லியிருக்காங்க. அது எல்லா மாவட்டத்திலையும் இல்லைங்க, ஒரு குறிப்பிட்ட அந்த மாவட்டத்துல மட்டும் அப்படி இருக்காங்கன்னு சிதம்பரம் சொல்லியிருக்காரு. அது எம்எல்ஏக்கள் எம்பிக்கள்லாம் இப்ப திருந்திட்டாங்க ஓரளவுக்கு. இந்த congress மாவட்ட தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த வேலுச்சாமியோட சேர்ந்துட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. எப்படி நம்ம அதிமுக தொண்டர்களுக்கு வந்து பாஜகவோட சேர்றதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோமோ அதே மாதிரி இப்ப அவங்க என்ன ஆரம்பிச்சிருக்காங்கன்னா congress தொண்டர்களுக்கு வந்து தாவேக்காவோட போறதுக்கு விருப்பம் அப்படி ஒரு விஷயத்தை அவங்க சொல்றாங்க.
ஆனா உண்மை என்னன்னா அதிமுக தொண்டர்களுக்கு பாஜகவோட போறதுல விருப்பம் இல்லைன்றது நூற்றுக்கு நூறு உண்மை. அதே சமயம் எல்லா congress தொண்டர்களும் வந்து திமுக விரும்பலையானா அப்படி கிடையாது. அதே சில பேர் யாரு பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, லோக்கல்ல பல பிரச்சனைகள்ல பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க தான் விரும்பல. திமுக தலைமை பல congress எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் மதிக்கலைன்றது உண்மை. அதனால வந்து கூட்டணியை முறிக்க வேண்டிய அளவுக்கு நிலைமை போச்சானா அப்படி கிடையாது என்பது மேலிடத்தோட எண்ணமா இருக்கு. நம்ம மூணு தேர்தலா வெற்றி பெற்று வந்துட்டோம், இந்த தேர்தலையும் கடந்து போகணும், வெற்றி நம்ம ஈட்டணும்னா நம்ம vijay கிட்ட போய் ஐம்பது சீட்டு வாங்கி அஞ்சு சீட் வின் பண்றதுக்கு திமுக முப்பது சீட் வாங்கி இருபது சீட்டு வின் பண்றது எவ்வளவு பெரிய விஷயம்னு பல காங்கிரஸ்காரர்கள் வெளிப்படையாவே சொல்றாங்க ஆக்சுவலா. அதனால இந்த விஷயத்துல வந்து ப சிதம்பரம் மேலிடத்தோட எண்ணத்தை கிளியர் பண்றதுக்காக தான் சந்திச்சாரு ஸ்டாலினை. ஸ்டாலினும் தெளிவா சொல்லிட்டார், இந்த மாதிரியான டிஸ்டர்பிங் சிக்னல்ஸ், அதாவது இந்த மாதிரி சிக்கலாக்குற விஷயத்தை மேலும் மேலும் சிக்கலாக்குகிறபடி வந்து காங்கிரஸ்காரர்கள் நடந்து கொண்டால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்க உள்ளூர் தொண்டர்கள் வந்து காங்கிரஸ்காரர்களுக்கு வேலை செய்ய மாட்டார்கள் என்பதை தெளிவாக சொல்லிவிட்டார் என்பதுதான் தகவல் ஆக்சுவலா.
அதிமுக கூட்டணியில பட்டியல் லீக் ஆனது தேமுதிகவை கடுமையான அதிருப்திக்கு உள்ளாக்கி இருக்குது அப்படின்னு இன்னைக்கு ஜூவில கூட எழுதியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட premaladha vijayakanth வந்து ஒரு சாபம் விடுற மாதிரியே சொல்லியிருக்காங்க. லீக் பண்ண கட்சி வந்து அழிந்து போயிடும்ன்ற அளவுக்கு பேசியிருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் கடந்து இப்ப விஜயகாந்துக்கு நினைவு நாள்ல குரு பூஜை அப்படின்னு பிரேமலதா எடுத்திருக்கிறது வந்து விஜயகாந்துக்கு நினைவு நாளை அனுசரிக்கக்கூடிய ஒரு விஷயமா, இல்ல தேர்தலுக்கு முன்பாக அனைத்து அரசியல் கட்சிகளையும் அழைக்கிறாங்க அப்படின்னா இதுல ஏதாவது ஒரு அரசியல் இருக்கா?
இல்ல, அதாவது தேமுதிகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து இந்த ஜனவரி மாசம் ரெண்டாவது வாரத்துல ஒரு மாநாடு போட்டு அதுல கூட்டணியை பத்தி அறிவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் அதுலயும் அவங்க அறிவிப்பாங்களான்றது எனக்கு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா அதுலயும் என்ன பண்ணுவாங்க, பிரேமலதாக்கு அதிகாரத்தை கொடுத்துட்டு அவங்க முடிவு பண்ணுவாங்க தேர்தல் நெருக்கத்துலன்னு அப்படி போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஏன்னா தேமுதிகவை பொறுத்த மட்டும் அவங்க மூணு கதவையும் திறந்து வச்சிருக்காங்க. அதிமுக பாஜக கதவையும் திறந்து வச்சிருக்காங்க, தவெக கதவையும் திறந்து வச்சிருக்காங்க, திமுக கதவையும் திறந்து வச்சிருக்காங்க. தாவேக்கால போனா ராஜ்யசபா மட்டும்தான் கிடைக்காது, திமுக கூட்டணியில போனா ராஜ்யசபா கிடைக்கும், அதிமுக பாஜக கூட்டணியிலே ராஜ்யசபா கிடைக்கும். ஆனா இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் என்ன பிரச்சனைனா யார் இடங்கள் அதிகமா கொடுக்குறாங்க அப்படின்றது. ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணியில் அதிகமான இடங்கள் தேர்தலுக்கான செலவு பண்ற விஷயங்கள் கிடைச்சதுன்னா அதுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல திமுக கூட்டணியில வந்து இடங்கள் குறைவாதான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அங்க வெற்றி நிச்சயம். ஆனா அங்க வந்து ஒரு அஞ்சு இடத்துல போட்டி போட்டாங்கன்னா மூணு இடத்துல வெற்றி நிச்சயம்னு நினைக்கிறாங்க அந்த கட்சிக்காரங்க நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அங்க வந்து தேர்தல் செலவுக்கான பணமும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ராஜ்யசபா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதிமுக நீங்க பத்து இடங்கள் வாங்கினா கூட எவ்வளவு இடங்கள் வின் பண்ணுவீங்கன்னு ஒரு கேள்விக்குறி இருக்கிறத நம்ம பாக்குறோம். அதனால அந்த கட்சிக்காரங்க கிட்ட தாவேக்கால போனா நீங்க நிறைய இடங்கள் வாங்கலாம், பட் எவ்வளவு வின் பண்ணுவீங்கன்னு தெரியாது, எவ்வளவு ஓட் பேங்க் இருக்குன்னு தெரியாது. இந்த குழப்பத்துல அவங்க இருக்கிறனால எல்லா கதவையும் திறந்து வச்சிருக்கிறதுனால எல்லாருக்கும் ஒரு சஸ்பென்ஸ் கொடுக்குற லெவல்ல தான் வந்து பிரேமலதா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது அறுபது தொகுதிகளில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு இருக்கலாம். இந்த நாலு முனை போட்டியில வந்து ஒரு ஐநூறு ஓட்டுல வெற்றி தோல்வி இருக்கும்போது ரொம்ப முக்கியமான விஷயம். பிரேமலதாவும் நல்ல பிரச்சாரம் பண்றதுல நல்ல கீனா பண்ணுவாங்க, ரொம்ப தெளிவா எஃபெக்டிவா பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி சூழல்ல வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, வரப்போற அந்த விஜயகாந்தோட நினைவு நாள், விஜயகாந்த் எல்லோருடைய மதிப்புக்கும் உள்ளானவர், அவரு எல்லோரும் ரொம்ப மதிக்கிறாங்க அவரை, அதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது, நல்ல உதவும் மனப்பான்மையை படைத்தவர். இந்த ஒரு நினைவு நாளை வந்து ஒரு குரு பூஜையா மாத்துறாங்க பாத்தீங்களா. இது வந்து தமிழ்நாட்டுல சில அரசியல் தலைவர்களை நம்ம மாத்தி வச்சிருக்கோம். அந்த மாதிரி ஒரு சமூக அரசியல் தலைவர்களை வந்து குரு பூஜை நடத்துற விஷயத்துக்கு மாத்தி வச்சிருக்கோம். இன்னும் எதிர்காலத்துல வந்து இன்னும் அண்ணாவுக்கு பெரியாருக்கெல்லாம் கூட குரு பூஜை நடத்துவாங்களா தெரியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அந்த அந்த தலைவரை வந்து ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்கள் வந்து நினைவு கொள்கிற ஒரு நாளாக அந்த நினைவு நாளை வந்து அவங்க அனுசரி, அது அந்த கட்சிக்காரங்களோ இல்ல அந்த அமைப்பை சேர்ந்தவர்களோ அதை பண்றதுல நமக்கு அது தெரிஞ்ச விஷயம், அது யூகிக்கக்கூடிய விஷயம், அவங்க பண்ணுவாங்க தான். ஆனா இது என்னன்னா மகான்களுக்கும் பெரிய ஒரு குருக்களுக்குமான விஷயங்கள், சித்தர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் குரு பூஜை நடக்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம அவங்கெல்லாம் பக்தி மார்க்கத்துல இருந்ததுனால அது ஒன்றும் பெரிய கேள்விக்குறியான விஷயம் இல்லை. ஆனால் அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் ஒரு தலைவர்களா இருந்தவங்களுக்கு குரு பூஜை நடக்கும்போது அது வந்து ஓட்டுகளோட லிங்க் பண்ற ஒரு விஷயமா மாறும் பொழுது அரசியல் கட்சிகள் தலைவர்களுக்கு அதை தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா மாறுது. அது ஒரு கல்ட்டா மாத்துறாங்க. ஒரு கல்ட்டா மாத்துது. இங்க வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் வந்து ஒரு அரசியல் தலைவர், அவர் எல்லோருடைய அன்புக்கும் உட்பட்டவர், எந்த விதமான சந்தேகமும் இல்லை, நல்ல உதவுற மனப்பான்மையை கொண்டவர். தேமுதிகவினர் பிரேமலதா உட்பட எல்லாரும் வந்து அவரை ஞாபகம் வச்சுட்டு ஒவ்வொரு வருஷமும் பிறந்த நாள் நினைவு நாள் அனுசரிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது, அது அவங்க பண்ணுவாங்க. ஆனால் தேர்தல் இப்ப வர்றதுனால அது ஒரு குரு பூஜைன்னு மாத்துறாங்க இல்லையா. நினைவு நாள் அப்படின்ற விஷயம் வேற, குரு பூஜை அப்படின்னு மாத்தும் போது அது அவங்களுக்கு ஏற்புடையதா இருக்கும். தேமுதிகவினருக்கும் பிரேமலதாவுக்கும் அது குரு பூஜை என்று சொல்வதற்கான முழு உரிமை அவங்களுக்கு இருக்கு. ஆனா இதை மற்ற கட்சிக்காரங்களை இன்வால்வ் பண்றாங்கல்ல, அது வந்து அவங்களுக்கு இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் ஒரு ஒரு சிக்கலான ஒரு விஷயமா மாறுது ஆக்சுவலா. ஏன்னா இவங்க மூணு கதவையும் திறந்து வச்சிருக்காங்க. இந்த குரு பூஜைக்கு என்ன சொல்றாங்க, ஆறு சீட்டு தான் உங்களுக்கு அப்படின்னு ஒரு வதந்தி பரவுது. உடனே என்ன சொல்றாங்க, இந்த வதந்தியை பரப்பினவங்க யாரு அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க பத்திரிகையாளர்கிட்ட. அப்புறம் என்ன சொல்றாங்க, பரப்பினவங்க அரசியல் ரீதியா வந்து சரிவை சந்திப்பாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. சொல்லிட்டு அன்னைக்கு சாயந்தரமே சுதீஷை வந்து edappadi அனுப்புறாங்க. அதை பரப்பினவங்க யாரா இருக்க முடியும்? ஒண்ணு அதிமுகவா இருக்கணும், இல்ல பாஜக இருக்கணும். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிருக்கணும். ரெண்டு பேருக்குமே யாருமே கூட்டணிக்கு வர மாட்டேன்றாங்கன்னு அவங்க ரொம்ப கொண்டு போயிருக்கிற சமயத்துல விரக்தியா இருக்காங்க. அவங்க தான் பரப்பி பண்ணி விட்டுருக்கணும். பாஜக அல்லது அதிமுக இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்தே பண்ணிருக்கலாம். அப்போ சரிவை சந்திப்பாங்கன்னு சொல்லிட்டு எந்த கட்சியை வந்து அவங்க சந்தேகப்படுறாங்களோ அந்த கட்சி தலைவர்கிட்டயே குரு பூஜைக்கு அழைப்புதல் கொடுக்க சுதீஷ் அனுப்புறாங்க. அப்படியே திமுக சந்திக்கிறாங்க, ஸ்டாலினை சந்திக்கிறாங்க. இப்போ இவங்க இந்த தலைவர்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைன்னா வந்து, சரி தேர்தல் நெருக்கமா இருக்கு, தேமுதிக கூட்டணியில் சேர்க்கணும்னா நம்ம இந்த குரு பூஜைக்கு அட்டன் பண்ணணும் போல இருக்குன்னு இது வந்து ஒரு சொல்லாத ஒரு கம்பல்சன் உண்டாக்குறாங்க. அதாவது வந்து இது வந்து எழுதப்படாத சட்டம் மாதிரி சொல்லாத ஒரு கம்பல்சனை உண்டாக்குறாங்க. நான் வந்து எங்களுக்கான கூட்டணி வாய்ப்பை திறந்தே வச்சிருக்கோம், எல்லாரையும் அழைச்சிருக்கோம், வரவங்க எல்லாம் வாங்க, நாளைக்கு யாராவது ஒரு கட்சி போல வச்சுக்கோங்களேன், அந்த கட்சி போலன்னா அதை வச்சு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க, அதை அதை பத்தி நிறைய வதந்திகள்லாம் பரவும். ஸோ இந்த சிக்கலான ஒரு விஷயத்துக்குள்ள பிரேமலதா இறங்கியிருக்காங்கன்னு என்னுடைய கருத்து. அவங்க அனுசரிக்கிறது அவங்க நினைவு நாளை வந்து அவங்க தேமுதிக வந்து அதை வந்து அனுசரிச்சுட்டு அதை வந்து விஜயகாந்தை நினைவுபடுத்திக் கொள்றதெல்லாம் நம்ம அது வந்து இயல்பான ஒரு விஷயம். ஆனால் இதை மற்ற கட்சிக்காரங்களை கூப்பிட்டு அவங்கள வந்து நீங்க இது ஒரு கல்ட்டா எதிர்காலத்துல மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா, இல்ல ஒரு தேர்தல் நெருக்கத்துல அரசியல் ரீதியாக அதை பயன்படுத்தணும்னு பாத்தீங்கன்னா, அது வந்து எந்த அளவுக்கு ஏற்புடையது என்பது நிச்சயமா ஒரு கேள்வியா தான் நான் பாக்குறேன் ஆக்சுவலா. பட் அதுதான் வந்து இந்த வாட்டி பிரேமலதா கையில அந்த ஆயுதத்தை எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து அவங்கள பொறுத்த மட்டும் அவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யார் அதிகமான இடங்கள் தராங்களோ, யார் அதிகமாக தொகுதிக்கான செலவு போன்ற விஷயங்கள் தராங்களோ, அந்த மாதிரி இடம் தான் அவங்க வந்து போய் கூட்டணி அமைப்பாங்க. அது பாஜக அதிமுகவும் இருக்கலாம், திமுகவும் இருக்கலாம்ன்றது என்னுடைய கருத்து.
இப்ப தேமுதிக அந்த விஜயகாந்த் குரு பூஜைன்றது இந்த எலெக்ஷன் வர்றதுனால அதுக்கு முன்பு நடக்கக்கூடியது விஷயம் அப்படின்றனால எடுக்கிறாங்களா? இது எலெக்ஷனுக்கு அப்புறமும் தொடருமா? அப்படி தொடர்ந்தா மற்ற கட்சிகள் எல்லாம் போகக்கூடிய அந்த சூழல் எல்லாம் இருக்குமா எதிர்காலங்கள்ல?
அவருடைய நினைவு நாள் என்னைக்கும் மாற போறது இல்லை. தமிழ்நாட்டுல எலெக்ஷன் வருதோ அந்த மே மாசம் தான் வரப்போகுது. எல்லா நினைவு நாள் அப்படியே தான் இருக்க போகுது. போன வருஷமும் அந்த நினைவு நாள் வந்தது, அதுக்கு அடுத்த வருஷமும் வரும், அதுக்கு அடுத்த வருஷமும் எதிர்காலத்திலேயே வந்து தேமுதிகவோ பிரேமலதாவோ அனுசரிப்பாங்க. அதுல அது இயல்பான ஒரு விஷயம். அதை வந்து நல்லா பிரம்மாண்டம் அனுசரிக்கலாம், அதுல எந்த தவறும் கிடையாது. ஆனால் இதே மாதிரி எதிர்காலத்திலையும் வந்து எல்லாம் வருவாங்களா போவாங்களா சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அது இப்போ வந்து கூட்டணிகள்லாம் முடிவு பண்ணாத ஒரு சூழல்ல எல்லோரும் இவங்க என்ன முடிவெடுப்பாங்கன்னு தெரியாத ஒரு சூழல்ல இவங்க கூப்பிடுறாங்கன்ற போது அவங்க வந்து ஒரு கலந்துக்க வேண்டிய ஒரு கம்பல்ஷனுக்கு தள்ளப்படுறாங்கன்றதான் என்னுடைய கருத்து ஆக்சுவலா. ஸோ எதிர்காலத்துல இதே நிலைமை நீடிக்குமானா அடுத்த வருஷம் தேர்தல் இருக்காது. பட் இதே மாதிரி எல்லாம் தலைவரும் வருவாங்களான்னா சொல்ல முடியாது. அது வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இப்போ கூட வந்து பல பேர் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பலாமே தவிர தலைவர்களே வருவாங்களான்னு சொல்ல முடியாது. ஆனால் இவர்கள் வந்து அந்த ஒரு இம்ப்ரெஷனை உருவாக்குறாங்க. நாங்க இன்னும் எல்லா கதவையும் திறந்தா வச்சிருக்கோம். இப்ப எல்லோருக்கும் வந்து என்னன்னா, சரி தேமுதிக நம்ம கிட்ட வரணும், இல்லை நம்ம கூட்டணி அமைக்கணும்னு நினைக்கிறவங்க ஏதோ ஒரு வகையில ஒரு பிரதிநிதித்துவம் ரெப்ரசன்டேஷன் அனுப்ப வேண்டிய கட்டாயத்தை தள்ளப்படுவாங்க. அடுத்த வருஷம் அவங்களுக்கு அந்த கம்பல்ஷன் இருக்காது, தேர்தல் இல்லாதனால. தேர்தல் ஆண்டுல இந்த விஷயங்கள் வரும், கம்பல்ஷன் வரும்ன்றது என்னுடைய கருத்து.
நன்றி சார், மற்ற நேரங்களில் சந்திப்போம்.
Thank you.